அது ஒரு அரசு பொது மருத்துவமனை. அங்கே ஒரு பெரிய ஒரு சீரியஸாக இருக்கார். அவருக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. ஆக்சிஜன் அந்த மாஸ்க் வச்சுருக்காங்க. அப்படியே மூச்சு இழுத்துக்கிட்டு இருக்கு அந்த பெரியவருக்கு. பக்கத்தில் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு, இவங்களோட பையனா நீங்கள் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அவர் பார்த்தா ஆட்டோ டிரைவர். இல்லை சார், எங்கள் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் நடந்து வரும்போது பொத்துன்னு விழுந்தார், அதான் தூக்கிட்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னு. அப்போ அவங்க ஃபேமிலியில் யாராவது இருந்தால் பாருங்கள், கூப்பிட்டு பாருங்கள், சொல்லி பாருங்கள். இல்லை சார், அவர் பாக்கெட்டில் வந்து அவர் பையன் வந்து போரூரில் இருக்கிற மாதிரியும் அதோட அட்ரஸ்ஸு ப்ளஸ் கான்டாக்ட் நம்பர் இருந்தது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் அவன் எடுக்கவே மாட்டேன்றான். ஆனால் அது வந்து இவருடைய இந்த பெரியவருடைய பையன்தான் அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு. கூட இன்னொருத்தர் வந்து பக்கத்தில் ஒரு டெய்லர் கடை இருக்கலாம், அந்த ஆட்டோ ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த டெய்லரும் கூட இருக்கார். இன்னொருத்தர் கூட இருக்காங்க. மொத்தம் ஒரு ஆட்டோ டிரைவரோடு சேர்ந்து மூணு பேர் இருக்காங்க. டாக்டர் யோசிக்கிறாரு, கொஞ்சம் கிரிட்டிக்கலான பொசிஷனில் தான் இருக்கார், இருந்தாலும் பார்ப்போம், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணுவோம், எதுக்கும் அந்த பையனுக்கு இன்னொரு முறை கால் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். உடனே வார்ட் பாய் வராரு. அந்த அண்ணா அந்த நம்பரை கொடுண்ணா. எவன் அவன் ஃபோன் பண்ணுறேன், பெத்த அப்போ உசுறு இப்போ அப்போன்னு போக கிடக்குது, ஃபோனை எடுக்காமல் இருக்குன்றான் லூஸு, கொடுண்ணா அப்படின்னு அந்த பையன் என்ன பண்ணுறான், வார்ட் பாய் என்ன பண்ணுறாரு, அந்த ஃபோன் நம்பரை வாங்கி போடுறாரு. ரிங்காவது எடுக்கலை, நாலு முறை ரிங்காவது எடுக்கலை. அப்புறம் ஒரு ஐடியா தோணுது, பக்கத்தில் இருக்கு, ஏம்பா பேசாமல் வீடியோ கால் பண்ணி இந்த பெரியவர் அப்படியே காமிப்பா அந்த நம்பரில் அப்படின்னு வீடியோ கால் பண்ணுறாங்க அந்த நம்பருக்கு, அந்த பையன் நம்பருக்கு, இந்த பெரியவரோட பையனுக்கு. கட் பண்ணுறான். கட் பண்ணிட்டு அவன் லைனில் வரான். முதல்ல ஆட்டோ டிரைவர் நம்பருக்கு வரான். ஹலோ, யாருங்க சும்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வாய்ப்பு வேணும்னா ஃபோட்டோ அனுப்புங்க, சும்மா கால் பண்ணிட்டுருக்கீங்க, இது வரைக்கும் ஏழு முறை கால் பண்ணிட்டீங்க, வைங்க ஃபோனை. இவர் ஆட்டோ டிரைவருக்கு ஒன்றுமே புரியல, ஃபோட்டோ அனுப்புவா, எதுக்கு இந்த பையன் ஃபோட்டோ அனுப்ப சொல்கிறான்? சரி, ஓ ஒரு வேளை அவங்க அப்பா என்ன நிலைமையில் இருக்காருன்னு ஃபோட்டோ அனுப்ப சொல்கிறானா, புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த சீரியஸாக இருக்கிற அந்த பெரியவர் ஒரு ஃபோட்டோ எடுத்து செல்ஃபோன்லேருந்து வாட்ஸ்அப் பண்ணுறான். அதுக்குள்ளே அவர் பண்ணுறதுக்குள்ளே அதை பார்க்குறதுக்குள்ளே அந்த பையன் வந்து வீடியோ கால் பண்ண இந்த அந்த ஹாஸ்பிட்டல் அட்டண்டர் இருக்கால் இல்லைங்களா, வார்ட் பாய், அவருக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ யாருங்க வீடியோ கால்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு சான்ஸ் வேணும்னா ஃபோட்டோ அனுப்புங்க, சும்மா தேவையில்லாமல் ஆளுக்கு ஆள் ஃபோன் பண்ணுறீங்க, அதில் தான் போட்டிருக்குல்ல போஸ்டரில் don't call no காலுன்னு அப்படின்னு வச்சிடறான். என்ன என்னண்ணா நோ கால் don't காலுன்னு போட்டிருக்கு போஸ்டர்லாம் ஒன்றுமே புரியல அப்படின்னு அந்த வார்ட் பாய் வந்து ஆட்டோ டிரைவர்கிட்ட பேசுகிறாரு. அதுக்குள்ளே என்ன பண்ணுறாரு, இல்லைப்பா அவன் ஃபோட்டோ அனுப்ப சொன்னான், நான் இந்த பெரியவரை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன், அவன் நம்பலை போல இருக்குது, ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்காமையே அதுக்குள்ளே பேசிட்டானே, வேறு யாராவது ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்களான்னு தெரியலையே, எங்களை தவிர யாரும் அந்த பெரியவர் நம்பரை யூஸ் பண்ணல. சட்டை பாக்கெட்டில் அந்த நம்பர் இருந்தது, அட்ரஸ் இருந்தது, போரூர் காரப்பாக்கம் பதிமூணாவது தெருன்னு போட்டிருந்தது, புரியலையே அப்படின்னு. உடனே அந்த பையன் இந்த ஆட்டோ டிரைவர் நம்பருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா அண்ணா அவர் எங்கள் அப்பா தானா, எங்கண்ணா இருக்கார்? டேய் லூஸு, ஃபோன் பண்ணால் எத்தனை முறைடா பண்ணுறது, எடுக்காமல் இருக்கிற? இல்லைண்ணா நான் இருக்கிறது நான் சினிமா கப், நீ எங்கண்ணா இரு, ஃபோனை எடுக்க மாட்டியா? இங்கே வா, ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணி வச்சுருக்கோம், ஓமந்தூரார் இது தெரியுமா, அரசினர் மாளிகை, பழைய ராஜாஜி ஹால், அங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்கோம், ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு, சீரியஸாக இருக்கார், வா வா சீக்கிரம். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, பார்த்துங்கண்ணா, இந்த வந்துடுறேண்ணா அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டு அந்த பையன் கிளம்பி வரான். என்னன்னே தெரியலப்பா, இந்த பசங்க இந்த காலத்து பசங்களுக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்னு. அப்புறம் வந்த பிறகு தான் புரியுது, அவன் வந்து ஒரு சினிமா கம்பெனியில் அசிஸ்டன்ட் டைரக்டராக அந்த பையன் இருக்கிறான். அதில் வந்து அவனுடைய காண்டாக்ட் நம்பரை போட்டிருக்காங்க அந்த போஸ்டரில். Only WhatsApp, don't call, no call அப்படின்னு போட்டிருக்கு. இந்த பையன் என்ன நினச்சிக்கிட்டா, தான் அப்பா கீழே விழுந்து கிடந்து அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் ஏதோ ஆர்டிஸ்ட்டு வாய்ப்பு கேட்டு ஃபோன் பண்ணுறாங்க பொழுது டார்ச்சர் பண்ணுறாங்கன்ட்டு அவன் திட்டிட்டான். அதனால் நோ கால் don't கால் அப்படின்றதில் யாராவது தெரியாமல் ஃபோன் பண்ணிட்டா தயவுசெய்து அட்டன் பண்ணி என்னென்னு விசாரிங்க ப்ளீஸ். இது ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போடுறேன். நீங்களாம் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக நான் இதை போடலை. நன்றி, வணக்கம். புரிஞ்சவங்களுக்கு இது புரியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.